ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Murugesh Natural liker. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஸ்டார்டிங்கில் இந்த பருத்தி போடும்போது வீடியோலாம் அப்லோட் பண்ணேன். பருத்திலாம் போட்டு ஒரு வழியாக நஷ்டம் ஆகி பருத்தி அழித்து தோட்டத்துக்காரங்கிட்ட கொடுக்குற டைம் ஆயிடுச்சு. பாருங்கள், அங்கங்கே வந்து பருத்தி போட்டதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி அந்த டிசம்பரோட லீஸ் முடியுது. திரும்பவும் விவசாயம் பண்ணணுமா அப்படின்னா தெரியல, லாபம் கிடைக்கவே இல்லை. அதான் திரும்ப லீஸுக்கு எடுக்கலை. அதான் தோட்டத்தை அப்படியே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு வைண்ட் அப் பண்ணிட்டு இனிமேல் சொந்தமாக தோட்டம் வாங்கி பார்க்கலாம். இன்னொரு தோட்டம் வந்து நேற்று பார்த்துருப்பீங்க, அதாவது தென்னை அப்புறம் வந்து பனானா, அப்புறம் இது வாழை, சாரி பலாமரம், மாமரம், அந்த தோட்டத்தை இப்போ மெயின்டைன் பண்ணிட்டுருக்கோம். இப்போ இந்த பருத்தி போட்ட தோட்டத்தை வந்து விட போகிறோம். ஏன்னா இதில் வந்து அதிகமாக லாபம் ஒன்றும் கிடைக்கல, நஷ்டம் தான் ஆச்சு. கடைசியில் ஸ்னேக் பைட் வேறு ஆகிட்டு. ஸோ அதனால் பாருங்கள், நம்ம வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ணுறோம். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா விவசாயத்தில் வந்து லாபங்கிறது ரொம்ப ஒரு குதிரகமான ஒரு விஷயந்தான். பருத்தி போட்டு அந்தளவுக்கு லாபம் ஒன்றும் கிடைக்கல. சரி பார்ப்போம், வரக்கூடிய பயிராவது அடுத்து அந்த தோட்டத்துலையாவது ஏதாவது லாபம் கிடைக்கான்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா புது ஃபோன் வாங்கியாச்சு, டெய்லி வீடியோவாக தான் இருக்கும். முக்கியமாக இயற்கை, நான் மார்னிங் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன். இயற்கையாக உள்ள பஞ்சகாவியம், மீன் அமிலம், இந்த மாதிரி இயற்கை விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அது வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் அதை செய்யக்கூடிய முறைகளையும் நம்ம பார்க்கலாம் வரக்கூடிய நாட்களில். இன்றைக்கி ஒர்க் ஃபுல்லாக இன்றைக்கி நம்முடைய கார்டன் க்ளீன் பண்ணுற வேலை தான். Okay, bye, take care.